அனைவருக்கும் வணக்கம். அடுத்து நம்ம பார்க்க இருக்கின்ற 5 மதிப்பெண் வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, வணிக மரபுகள் குறித்து தொல்காப்பியர் கூறுவனவற்றை எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வணிக மரபு அப்படின்னா என்னன்னா, ஒரு வணிகன் இருக்கான். அந்த வணிகன் கிட்ட போயிட்டு ஒருவர் வந்து ஒரு பொருளை கேட்கிறார். அப்படி கேட்கும்போது அந்த பொருள் வந்து அந்த வணிகர்கிட்ட இல்லை. அப்படி இல்லாத போது அவர் என்ன சொல்ல வேண்டும் அப்படின்றத தொல்காப்பியர் வந்து எடுத்துரைக்கிறார். அதைத்தான் வந்து வினவப்படும் பொருள் எதுவாக இருந்தாலும் அந்த பொருள் வந்து அவர்கிட்ட இல்லை அப்படின்ற நிலையில அல்லது இல் என்னும் வாய்ப்பாட்டால் கூற வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. அல்லது இல் என்ற வாய்ப்பாட்டால் குறிப்பிட வேண்டும். இதுதான் வந்து வணிகரின் மரபு. அப்பொருள் இல்லாத பொருளை கூற பதிலுரைக்க கூறணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம பயிர் உள்ளதோ அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போயிட்டு கேட்குறோம். அப்படின்னு கேட்கும்போது அப்பயிர் வந்து அந்த வணிகர்கிட்ட இல்லை. அது இல்லைன்னா அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார். நாட்டார் வழக்காற்றிலேயே இது ஒரு வந்து முக்கியமான ஒரு வழக்காக சொல்லப்படுது. நீங்கள்லாம் செட்டியார் கடைக்கு போனீங்களா, நீங்கள் வந்து கேட்குற பொருள் இல்லைன்னா நம்ம என்ன சொல்லுவாங்க, வேற ஒரு பொருள் இருக்குது வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதுதான் வணிகர்களுடைய முக்கியமான மரபு. ஏன்னா அவங்க நம்மக்கிட்ட வந்திருக்கிற கஸ்டமரை நம்ம விடக்கூடாது அப்படின்ற ஒரு செயலால் இது இல்லை, இது வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அதை எந்த வார்த்தையில் சொல்லுவாங்கன்னா, அதாவது பயிறு உள்ளதோ வணிகரே அப்படின்னு நான் கேட்குறேன். அப்படி கேட்கும்போது அந்த வணிகர் சொல்கிறாரு, உளுந்தல்லது இல் அப்படின்னு தான்கிட்ட இருக்கிற பொருளை வந்து இருக்குதுன்னு சொல்லுவார். அதைத்தான் இந்நூற்பா எப்படி சொல்லுது அப்படின்னு சொல்லினா, எப்பொருள் ஆயினும் அல்லது இல் எனினின் அப்பொருள் அல்லா பிரிதொரு பொருள் கூறல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த பொருளை நம்ம கேட்டாலும் அந்த பொருள் இல்லைன்னா அதற்கு இல்லை, மற்றொரு பொருள் இருக்குது, அதை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு மற்றொரு நூற்பா என்ன சொல்லுதுன்னா, பயறு அல்லது இல் அப்படின்ற அந்த வார்த்தையை சொல்லிட்டாங்க. அப்பொருள் கூறின் சுட்டி கூறல், அந்த பொருளை வந்து நம்ம குறிப்பிட்டு இந்த பொருள் தான் இருக்கு, உளுந்து இல்லை கடலை பருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்களே, அதுதான் வினவப்படும் பொருளோடு சுட்டி அதாவது அந்த சொல்ற சுட்டி கூறுகின்ற அந்த சொல்லை வந்து சேர்த்து சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அது அல்லது இது அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது அல்லது இல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்னும் ஒரு சுட்டு பொருள் வினாவப்படும் போது அந்த பொருளாகிய பயிரையே குறிக்கும். சரியா? அப்போ பொருளோடு புணரா சுட்டு பெயர் ஆயினும் பொருள் வேறுபாடு அது ஒன்றாகுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, அது அல்லது இல் அப்படின்ற சொல்லை வந்து நம்ம வணிகரோட மரபு அது அல்லது இல்.
அப்படின்ற அந்த சொல்லை வந்து குறிக்கணும். இது வந்து ஒரு 5 மார்க் வினா. சரி, அதற்கடுத்து என்ன பார்க்கணும்னா வியங்கோள் எண்ணு பெயர் குறித்து எழுதுக அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வியங்கோள் எண்ணு பெயர் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். எண்ணு பெயரில் வரும் பெயர்கள் வியங்கோள் வினை பெயர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து வியங்கோள் வினையை கொண்டு முடிகின்றது. திணையும் இதுல விரவி வருவதை காணலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆவும் ஆயனும் செல்க அப்படின்னு சொல்றாங்க. எடுத்துக்காட்டு ஆவும் ஆயனும் செல்க. ஆ என்பது அக்ரிணைக்குரியது, ஆயன் என்பது உயர்திணைக்குரியது. இந்த ஆ என்பது பசுவை குறிக்கின்றது, ஆயன் என்பது அந்த ஆவை ஓட்டி செல்கின்ற அந்த மனிதனை குறிக்கின்றது. அதை தான் சொல்றாங்க. உயர்திணையும் அக்ரிணையும் விரவி வருவது வழு என்று இருந்தாலும் இரு திணையிலும் ஐம்பாலுக்கும் பொதுவான சொல்லாக வியங்கோள் வினை கொண்டு முடிவதால் இது வழு அமைதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வியங்கோள் வினைமுற்றில் வழு அமைதி வருவதற்கான ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுங்க அப்படின்னு ஒரு 2 மார்க்ல கேட்பாங்க, 1 மார்க்ல. அப்போ ஆவும் ஆயனும் செல்க அப்படின்ற வார்த்தையை வந்து நீங்க அங்க குறிப்பிடணும். அதற்கடுத்து இரட்டை கிளவி குறித்து எழுதுக. இரட்டை கிளவி நமக்கு தெரியும். இரட்டை கிளவி அப்படின்னா என்னன்னா பொருள் தராத சொற்களை தான் நம்ம இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லுவோம். இலை இரட்டை போல, பூ இரட்டை போல இரட்டித்து நின்று பொருள் உணர்த்தும் சொற்களே இரட்டை கிளவி அப்படின்னு சொல்றோம். இந்த இரட்டை கிளவி எதன் அடிப்படையில் தோன்றும் அப்படின்ற ஒரு மார்க் வினா கேட்பாங்க. இரட்டை கிளவி எதன் அடிப்படையில் தோன்றும்னா குறிப்பு, இசை, பண்பு ஆகியவற்றின் அடிப்படையில் தோன்றும். சரியா? இத்தகைய இரட்டை கிளவி சொற்கள் இரட்டித்து நிற்கும். அதை வந்து பிரித்து சொல்லும்போது அதன் பொருள் வந்து வெளிப்படாது, பொருள் நமக்கு புலப்படாது. அதாவது எடுத்துக்காட்டா சொல்லும் போது புரியும். கடகட என்று ஓடிற்று, கடகட என்று ஓடிற்று என்று எதன் அடிப்படையில் தோன்றும்னா இசையின் அடிப்படையில் தோன்றும். நான் சொன்னேன் இரட்டை கிளவி எதன் அடிப்படையில் தோன்றும்னா குறிப்பு, இசை, பண்பு ஆகியவற்றின் அடிப்படையில். அப்ப கடகட என்பது இசையின் அடிப்படையில், கடுகடுத்தான் அப்படின்றது குறிப்பின் அடிப்படையில், மொறு மொறு என்றிருந்தது பண்பின் அடிப்படையில். இதுபோல கடகடவென்று ஓடிற்று என்ற ஒரு பொருளும், கடகட கட என்று ஓடிற்றுன்னா அதோட பொருளே இல்லை. சரியா? கடகடன்னு தான் ஓடும். கடன்னா என்னது? ஒரு பொருளுமே விளக்கலை. அதனால இது என்ன சொல்றாங்க? இரட்டை கிளவி அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு நூற்பா என்னன்னு பார்த்தீங்கன்னா இரட்டை கிளவி இரட்டிப்பின் பிரித்து இசையா, இதை வந்து பிரித்து பொருள் கொள்ள முடியாது அப்படின்றத இதில் உணர்த்துறாங்க. அதன் பிறகு வேற எதுவும் இல்லை. இதோட உங்களுக்கு எந்த இது முடிஞ்சிச்சுன்னா கிளவியாக்கம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்து வருகின்றது வேற்றுமையியல். வேற்றுமையியலில் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வினாக்களை வந்து அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.